இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வலது கால் இன்றி அவதிப்படும் சிறுவன் மகனுக்கு உதவுமா தமிழக அரசு? ஏக்கத்தில் கூலித் தொழிலாளி குடும்பம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த வங்கூர் ஊராட்சிக்குட்பட்ட நாராயணகுப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் கூலித் தொழிலாளி கங்காதரன். இவரது மனைவி நதியா. இந்த தம்பதிக்கு பத்தாம் வகுப்பு படிக்கும் காவியா என்ற மகளும் எட்டாம் வகுப்பு படிக்கும் ஜீவா என்ற மகனும் உள்ளனர். கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஜீவாவிற்கு வலது காலில் லேசாக காயம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. அந்த காயம் நாளடைவில் பெரிதாகி வலது கால் முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. ஜீவாவை அவரது பெற்றோர்கள் பல்வேறு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று காட்டிய போது காயம் உள்ளுக்குள் அதிகமாகி கால் சேதமடைந்துள்ளதாகவும் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்து முட்டி வரை காலை அகற்ற வேண்டும் எனவும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இல்லையேல் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் எனவும் மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இதை கேட்டு பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்து கண்ணீர் விட்டு கதறி அழுதுள்ளனர். மகனின் உயிர் முக்கியம் என மருத்துவர்களின் ஆலோசனையின்படி சிறுவனின் கால் முட்டி வரை அறுவை சிகிச்சை செய்து கால் அகற்றப்பட்டது. இந்த அறுவை சிகிச்சையால் மற்ற சிறுவர்களைப் போல வெளியில் சென்று விளையாட முடியாத ஜீவா வீட்டிலேயே முடங்கி கிடக்க நேரிட்டது. சிறுவனின் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் போதும் அவன் பள்ளிக்கு செல்லும் போதும் பெரும் சிரமத்தை சந்தித்துள்ளார்கள் அவரது பெற்றோர்கள். பதிமூணு வயது சிறுவனை தூக்கி கொண்டு சுமந்து செல்லும் காட்சி பார்ப்போரை கண்கலங்க வைக்கிறது. இதனை கண்ட அந்த கிராமத்தினர் வங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் அம்சவேணி பெரியசாமி சிறுவனுக்கு ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பிலான பேட்டரியில் இயங்கும் நான்கு சக்கர வாகனத்தை தனது சொந்த செலவில் வாங்கி கொடுத்துள்ளார். வரும் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்க உள்ள நிலையில் தானும் மற்ற சிறுவர்களைப் போல எவ்வித தடங்களும் இன்றி பள்ளிக்கு செல்லப்போவதாக சிறுவன் ஜீவா மகிழ்ச்சி பொங்க கூறினார். இது நாள் வரை வீட்டில் முடங்கி கிடந்த சிறுவனுக்கு உதவிக்கரம் நீட்டிய ஊராட்சி மன்ற தலைவரை அப்பகுதி மக்கள் பாராட்டி வருகின்றனர். அந்த சிறுவனுக்கு அறுவை சிகிச்சை செய்து சில மாதங்கள் ஆனாலும் இன்னமும் காயம் ஆறாமல் தொந்தரவு செய்து வருகிறது. இதனால் செயற்கைக்கால் பொருத்துவதில் சிக்கல் உள்ளதாக மருத்துவர்கள் கூறியதாக சொல்லப்படுகிறது. மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள சிறுவனின் குடும்பம் அவனுக்கு சிகிச்சை அளிக்க முடியாத நிலையில் தடுமாறுகிறது என சொல்லப்படுகிறது. மகனுக்கு செயற்கைக்கால் பொருத்தி மருத்துவ சிகிச்சைக்கு உதவ வேண்டும் என தமிழக அரசு சார்பில் உதவிகளை செய்ய வேண்டும் எனவும் அவரது பெற்றோர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை வைக்கின்றனர்.
உள்ள போராட்டம் அந்த ஹாஸ்பிட்டலில் சரியாக பதில் சொல்லணும்.
எல்லாம் போனால் ஆறு காலேஜுக்கு ஒரு அஞ்சு வருஷம் காலேஜுக்கு ஒன்றரை வருஷம் ஆகுது. அப்பயே ஆற மாட்டேங்குது. நைட்டு முதல்ல கஷ்டப்பட்டுங்க ஐந்து பதினஞ்சாயிரம் நோவுதுன்னு இதுக்குள்ளும் போக முடியல. இப்போ எங்கள் கூட தலைவர் பார்த்தா ஸ்டெப் செஞ்சு முதல்ல விட்டுக்காருந்தான். இந்த இந்த குழந்தை காப்பாற்றி விட்டால் போதும். நான் அந்த கவர்மெண்ட் ஒரு நான் ஸ்டெப் நான் கொஞ்சம்.
இந்த குழந்தைக்கு வந்து அவங்க எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக பார்த்துருக்காங்க. அந்த குழந்தைக்கு அந்த சுத்தமாக ஆப்ரேஷன் பண்ண இடத்துல ஆறவே இல்லை, எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்து நம்ம அரசாங்கம் நம்ம இப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் அந்த குழந்தைக்கான எதுனா பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்களால் முடிஞ்சது பண்ணுறோம். அவங்களுக்கு வழிமுறை தெரியல, எப்படி பண்ணணும் எங்கே போகணும் அவங்களுக்கு வழிமுறை தெரியல. அவங்களும் நிறைய இடத்துல போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவனுக்கு சுத்தமாக அடிப்பட்ட இடம் அப்படியே தான் இருக்குது, ஆறவே இல்லை. அந்த ஆப்ரேஷன் பண்ண இடம் அப்படியே தான் இருக்குது, ஆறவே இல்லை. அது கொஞ்சம் யாராவது பார்த்து அது கொஞ்சம் அந்த ஹெல்ப் பண்ணால் அவங்க ரொம்ப இது பண்ணுவாங்க. வழிமுறை அவங்களுக்கு தெரியாமல் தான் தவிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் யாராவது ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.